ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மதியம் என் சமைக்கலாம் அப்படின்ட்டு அது என்ன சமைச்சோம் அப்படின்றத காமிக்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு வெங்காயத்தாள் சாம்பார். வெங்காயத்தாள் சாம்பாருக்கு வந்துட்டு பருப்பு மைசூர் தாள் தான்ப்பா இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சாச்சு. அப்புறம் காலிஃப்ளவர் மசாலா போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். அப்புறமா சூடாக சாதம் பண்ணி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. பாதியை வந்துட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். மிச்சத்தை இருக்கிற ஒரு ஈடை போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஃபைனலாக அதையும் போட்டு பொரிச்சிட்ருக்கிறேன். அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு கழுவிட்டு அதை கழுவி வந்து நம்ம வே வாழைக்கு ஊற்றுவோம்ல தண்ணி, அந்த இதில் வந்துட்டு கழுவி ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், மிச்சத்தை பூரா எடுத்து போட்டுக்கிட்டுருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருந்தது, தேங்காய் எண்ணெயிலே பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு தேங்காய் எண்ணெயிலே போட்டு பொரிச்சாச்சு. காலிஃப்ளவர் வந்துட்டு க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி எடுத்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா, காரத்தூள், சரிங்களா, அப்புறம் பெருங்காய பவுட்ரு, கொஞ்சம் உப்பு பாருங்கள் பூரா போட்டாச்சு. போட்டுட்டு மிச்சத்தை கொண்டு போய் கழுவிட்டு வாஷ் கழுவுற இடத்துல போட்டாச்சு. அப்புறமா கழுவிக்கிறலாம் அப்படின்ட்டு இப்படி தான் பண்ணுவேன் நான். அப்புறம் உப்பு போட்டுட்டு அப்புறமா கார்ன்ஃப்ளவரு, ரைஸ் ரைஸ் பவுட்ரு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சாச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா போட்டு எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்புறமா பால் வாங்கிட்டு வந்துருந்தாங்க பசங்க, பாலையும் காய வச்சு வச்சாச்சு. அது அதுக்கிடையிலே பையன் என்ன பண்ணிட்டான், சின்னவன், எனக்கு சாப்பாடெல்லாம் லஞ்சுக்கு வேண்டாம், எனக்கு ஃப்ரை பண்ணது மட்டும் கொடுங்கன்ட்டு வந்து வாங்கிட்டு இருக்கான் பாருங்கள். குளிர், டிவி பார்த்துக்கிட்டு பொத்திட்டுருக்குறான் கம்பளை போட்டு. இதுதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். ஓகேங்க, நீங்கள் வந்துட்டு லஞ்ச் என்ன பண்ணீங்க, எது பண்ணீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். வாங்க நீங்களும் எங்களோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? வெங்காயத்தாள் சாம்பாரும் ஒயிட் ரைஸு காலிஃப்ளவர் பொரியல் யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஆல்ரெடி ரெண்டு பிட்டு போய்கிட்டு இருக்குது. எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் சாப்பிட்டுட்ருக்கிறாரு, பெரிய பையன் ஒரு பக்கம் சாப்பிட்டுட்ருக்கான், சின்ன பையன் ஃப்ரை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்ருக்கான். நம்ம சமைச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் பரிமாறி நம்ம சாப்பிட்ணும். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். Thank you for.